நண்பர்கள் ஒருவர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மணி அஞ்சரை. இவளுக்கு வந்து ஜூஸ் போட்டிருக்கேன். அதுக்காக இப்போ பாருங்களேன். இங்கே வாமா, இங்கே வாங்க, உட்கார். ஏறு ஏறு. ஆ சிட். என்ன என்ன ஜூஸ் இது? இது என்ன ஜூஸ்? ஆ ஜூஸ் தரணுமா? உட்கார் உட்கார், உனக்கு தான் ஜூஸு, ஆப்பிள் ஜூஸ் உனக்கு. ஆ உட்கார் உட்கார், சிட். பாப்பா உட்காரு. இங்கே உட்காந்ததான் உனக்கு. உட்காரு, சொல்கிற பேச்சு கேளு. உட்காந்துக்கோ. சிட் சிட்டு சிட் சிட் சிட்டுமா. இன்னும் முடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன் ஈரமாச்சேன்னா? உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ, உட்கார் உட்கார். சொல்கிற பேச்சு கேளு. உட்கார் உட்காரு. ம் பார்த்தீங்களா? ஆனால் கேட்பா. ஜூஸ் இரு திறக்கிறேன். உட்காரு உட்காரு உட்காருப்பா. இருமா. அந்த இங்கே பாரு, மூடி என்னத்துக்கு? இங்கே பாரு, என்ன இது கட்டி ஆயிடுச்சு. ஜூஸ் உங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்ரு சாப்பிட்ரு சாப்பிட்ருமா சாப்பிட்ருமா சாப்பிட்ரு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். அவளுக்கு வெயில் டைமில் ஹீட் ஆகிடுது, அதிகமாகிடுதா, அதனால் கொஞ்சம் ஆப்பிளும் பழமும் சாப் போட்டு ஜூஸ் பண்ணி கொடுத்தா சாப்பிட்றா. ஏன்னா ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகுன்றதுக்காக அவளுக்கு பிடிச்சது இது. இல்லை உடம்பு சூடாயிடும், மோஷன் சரியாக போக மாட்டா. சாப்பா சாப்பிட்ரு. யார் யார் வீட்டில் டாக் இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன சாப்பிட்றாங்க உங்கள் டாக்? என்ன சாப்பிடுது? சாப்பிட்ரு சாப்பிட்ரு சாப்பிட்ருப்பா சாப்பிட்ரு. ஒன்றும் இல்லை, உன்னை யாரும் அங்கே திட்டல. சாப்பிட்ரு சாப்பிட்ரு சாப்பிட்ரு. இப்போ மேலே வாக்கிங் போகணுமா, அதுக்காக இதை சாப்பிட்டு முடிச்சலாம் போனோன்னா அதெல்லாம் சாப்பிட்டுங்கிறா. இரு போகலாம் போகலாம், சாப்பிட்ரு. ஏன்னா ஈவினிங்கு காலையில் வந்து ஒரு ரெண்டு வேளை இவளுக்கு வாக்கிங் வேணும். ஒரு தப்ப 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 ஒரு ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டு வந்தால் தான் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா எழுந்து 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 ச கத்துவா, சத்தம் போடுவா. ஏன்னா இட்டு மோல அப்படின்னு ஞாபகப்படுத்துவா நம்மளுக்கு. பேச்சு தான் இல்லை, ஆனால் ரொம்ப ஷார்ப்பு இது.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இந்த கொஞ்சம், இந்த கொஞ்சம், கொஞ்சம், கொஞ்சம் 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 கொஞ்சம். சாப்பிட்டு சாப்பிட்டு போகலாம் போகலாம், சாப்பிட்டு சாப்பிட்டு போகலாம். இந்தா இந்தா சாப்பிட்டு. பார்த்தீங்களா, அழகாக சாப்பிட்டான். இப்போ மேலே போகிறதுக்காக இவ்வளோ இதுவும் வாக்கிங் போகணுமா, அதுக்காக கரெக்டாக சாப்பிட்டுச்சு. இப்போ ரெடியாக உக்காந்துக்குது. இப்போ மேலே விட்டால் மேலே ரெண்டு ரவுண்ட் போயிட்டு சுற்றிட்டு உக்காந்துருவா. ஆனால் நல்ல பொண்ணு, சொல்கிற பேச்சு கேட்பல. இங்கே பாரு, இங்கே பாரு, போகலாமா மேலே போகலாமா மேலே போகலாமா? அது ஒன்றும் இல்லை, இப்போ தானே சாப்பிட்ட நீ, இப்போ சாப்பிட்டு. சரி உட்காரு உட்காரு உட்காரு. நீ குளிக்கலையா? சரி உட்காரு. சிட் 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 சிட். இங்கே பாரு, போகலாமா வேணாம், மேலே போகணும். உட்காரு உட்கார் உட்கார். சரி உட்காரு உட்காரு உட்காரு. இங்கே பாரு, சிட் ஐடி. அப்படிதான் அவள் வேலை முடிஞ்சிச்சா? ஐடி ஐடி இங்கே பார், சிட் சிட். நல்ல பொண்ணு. போகலாமா மேலே போகலாம் மேலே போகலாமா? Sit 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 சிட்டு. இங்கே பாரு சிட்டு. ஏன் அண்ணா வந்துட்டான் பாரு. போகலாம் போகலாம். பார்த்தீங்களா இவ்வளோ சமத்தா இவ சாப்பிட்டான்னு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஐயோ வீடியோஸ் நிறைய வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி டாகை பார்த்துக்கிறீங்கன்னு ரிப்ளை பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன்.